வணக்கம். Unit nine history இந்த டாபிக்ல இருந்து நாம் இன்றைய வினாக்களை காண்போம். முதல் கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் மைக்கேல் ஆஞ்சலோ, இவர் வந்து மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்படுபவர் தான் வந்து இந்த மைக்கேல் ஆஞ்சலோ. எந்த அரசின் கீழ் பணிபுரிந்தார்? இவர் வந்து ரோம் அரசாங்கத்தின் கீழ் பணிபுரிந்தார். இத்தாலியில வாழ்ந்தவர். இரண்டாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் மிக முக்கியமான இரு கலைஞர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி மற்றும் மைக்கேல் ஆஞ்சலோ. இவங்க ரெண்டு பேருமே வந்து மறுமலர்ச்சி காலத்துல இத்தாலியில இருந்த மிகப்பெரிய கலைஞர்கள் ஆவார். அடுத்து மூன்றாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் முக்கிய அம்சம் எது? இந்த முக்கிய அம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி, கலை, அறிவியல் மற்றும் சிந்தனையில் வளர்ச்சி ஏற்பட்டது. கலை என்று அழைக்கப்படும் போது அது வந்து இலக்கியம், ஓவியம் இதெல்லாம் வந்து இந்த கலைகளில் அடங்கும். அறிவியல் மற்றும் சிந்தனை வளர்ச்சி, மூட நம்பிக்கைக்கு எதிரான பழக்க வழக்கங்களெல்லாம் ஒழிக்கிற மாதிரி ஒரு சிந்தனை வளர்ச்சி ஏற்பட்டது. அப்போ மறுமலர்ச்சி காலத்தின் முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல் மற்றும் சிந்தனை வளர்ச்சி. அதே நேரத்தில் இந்த கலைகளில் பார்த்தீங்கன்னா இலக்கியம், இலக்கியம்னு எடுத்துக்கினா தாந்தோவின் டிவைன் காமெடி, தெய்வீக இன்பவியல், பெட்ராக், இத்தாலிய மறுமலர்ச்சி இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் இந்த பெட்ராக். அவர் என்னன்னா சிசோராவின் கடிதங்களை மறுபடியும் கண்டுபிடித்து என்ன பண்றாரு, மறுமலர்ச்சி செய்கிறாரு. அதுக்கப்புறம் ஜியோவானி ஒகாசியோ, இவர் வந்து என்ன பண்றாரு, ஆஹ் நூறு கதைகளின் தொகுப்பை டெக்கமரான் என்ற தலைப்பில் வந்து புத்தகமாக வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் நான்காவதாக நிக்கோலோ மாக்கியவல்லி, இவர் வந்து தி பிரின்ஸ் என்ற ஒரு அரசியல் அறிவியல் சார்ந்த நூலை எழுதுறாரு. அதே நேரத்தில் கலை ஓவியம்னு எடுத்துக்கினா லியானோ டாவின்சி மிக முக்கியமானவர். Leonardo da Vinci. இந்த டாவின்சி என்ன பண்றாரு, மூணு ஓவியங்கள் வரைகிறாரு. இவர் வந்து மறுமலர்ச்சி கால மனிதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறுதி விருந்து, வெர்ஜின் ஆஃப் the rocks, அப்புறம் மோனலிசா ஓவியம், இதெல்லாம் வந்து வரைகிறவர் இவர் தான். அதுக்கப்புறம் பைபிளின் நாயகரான டேவிட்டின் உண்மையான தோற்றத்தை வெளிப்படுத்தும் ஓவியத்தை வரைஞ்சவர் யாருன்னா டொனடெல்லோ என்பவர் வந்து வரைகிறாரு. அதே நேரத்தில் நவீன சிற்பி என அழைக்கப்படுபவர் வந்து மைக்கேல் ஆஞ்சலோ. இவரும் யாரு? இவரும் லியானோ டாவின்சியும் இத்தாலி மறுமலர்ச்சியில மிக முக்கிய பங்காற்றியவர்கள். நான்காவது கேள்வி, பிரபலமான மறுமலர்ச்சி கால சிற்பிகள் யார்? சிற்பிகள் என்பவரோட ஓவியர்கள், ஓவியம் ஓவியர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து மைக்கேல் ஆஞ்சலோ மற்றும் யாரு, சாரி ஆ சிற்பிகள்னு கேட்டால் மைக்கேல் ஆஞ்சலோ மற்றும் டொனடெல்லோ. இந்த டொனடெல்லோ என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைபிளின் நாயகரான டேவிட்டின் உண்மையான தோற்றத்தை வெளிப்படுத்தும் ஓவியத்தை வரைஞ்சவர் தான் இந்த டொனடெல்லோ.
டேவிட்டோட ஓவியத்தை வரைஞ்சவர் டொனடெல்லோ. அதே நேரத்தில் இந்த ரோம்ல இருக்கிற இந்த செயின்ட் பீட்டர்ஸ் அந்த சர்ச்சை வந்து என்ன பண்றாரு, மைக்கேல் ஆஞ்சலோ வந்து நவீனமயப்படுத்துறாரு. அதே நேரத்தில் டேவிட்டின் உண்மையான தோற்றத்தை சிலை வடிவில் செஞ்சவர் யாருன்னு பார்த்தாலும் இந்த மைக்கேல் ஆஞ்சலோ. அப்போ பிரபலமான மறுமலர்ச்சி கால சிற்பி யாருன்னு கேட்டால் மைக்கேல் ஆஞ்சலோ. டொனடெல்லோ என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓவியர். அஞ்சாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் கல்வி வளர்ச்சியை என்ன அதிகரித்தது? கல்வி வளர்ச்சியை என்ன அதிகரித்ததுன்னு பார்த்தீங்கன்னா கணிதம் மற்றும் அறிவியல் வளர்ச்சி ஏற்பட்டது. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறோம், கோப்பர்நிக்கஸ் என்பவர் என்ன பண்றாரு, சூரிய மைய கோட்பாட்டை கண்டுபிடித்து கூறியவர். அதை வந்து இத்தாலியில வந்து கூறியதற்காக புரூனோ என்பவர் வந்து என்ன பண்றாங்க, எரித்து கொல்லப்பட்டார். ஜியார்னோடோ புரூனோ அப்படின்ற இத்தாலியர் வந்து ஆஹ் சூரியனை வந்து பூமி சுற்றி வருது அப்படின்ற கான்செப்டை கூறும்போது அவரை வந்து உயிரோட எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, கலீலியோ கலீலி வர்றாரு. அவர் வந்து வியாழன் மற்றும் சனி கோள்களின் அந்த மேற்புற தோற்றத்தை எல்லாம் கண்டுபிடித்து கூறியவர் தான் வந்து யாரு, கலீலியோ கலீலி. மிக முக்கியமானவர். இந்த காலத்துல தான் வந்து இந்த அறிவியல் வளர்ச்சியெல்லாம் ஏற்படுது. அப்போ கலீலியோ கலீலியோட கூற்று ஒன்று என்ன சொல்றாருன்னா, அறிவியலையும் சமயத்தையும் தனியாக பிரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கூற்றை வந்து வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலீலியோ கலீலி. அதுக்கப்புறம் வில்லியம் ஹார்வி என்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா மனித உடலில் இரத்த ஓட்டம் குறித்து தன்னுடைய வாழ்நாளின் இறுதியில வந்து விளக்குறாரு. அப்போ மறுமலர்ச்சி காலத்தில் கல்வி வளர்ச்சி என்ன அதிகரித்தது, கணிதம் மற்றும் அறிவியலின் வளர்ச்சியை இது ஆகிறது. அதான் பூமி வந்து உருண்டையானது என்ற கருத்து நிரூபிக்கப்படும் போது கடல்வழி பயணங்கள் நிறைய மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. புது நாடுகளை கண்டுபிடிக்க ஒரு போட்டி நிலவியது இந்த மறுமலர்ச்சி காலத்தில். அடுத்த ஆறாவது கேள்வி, மைக்கேல் ஆஞ்சலோ மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்படும் Michael Angelo sorry Michael Angelo என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிற்பி. லியானோ டாவின்சி இவர் தான் வந்து மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இவங்க இருவரும் எந்த நகரத்தில் பணிபுரிந்தனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோம் நகரத்துல பணிபுரிகிறாங்க. ரோம் நகரத்துல தான் வந்து பணிபுரிந்தார்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி கால மனிதர் லியானோ டாவின்சி எனப்படும் ஓவியர் ஓவியரும் மைக்கேல் ஆஞ்சலோ எனப்படும் சிற்பியும் யார் காலத்துல வாழ்ந்தான்னு பார்த்தீங்கன்னா எந்த நகரத்துல வாழ்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோம் நகரத்துல வாழ்ந்தாரு. அதே நேரத்துல மைக்கேல் ஆஞ்சலோ ரோம் நகரத்துல இருக்கிற அந்த செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தை புதுப்பிக்கிறாரு. பைபிளின் நாயகரான டேவிட்டின் சிலையை வடிவமைத்தரும் இவர் தான். அடுத்தது புகழ்பெற்ற பியாட்டா என்ற கன்னி மரியாளின் சிலையையும் வந்து வடிவமைச்சர் யாருன்னு பார்த்தாலும் யாரு, மைக்கேல் ஆஞ்சலோ. மைக்கேல் ஆஞ்சலோ மிகப்பெரிய சிற்பி ஆவார்.
அதே நேரத்தில் லியானோ டாவின்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓவியர் ஆவார். அவர் வந்து மூன்று ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறார். விர்ஜின் ஆஃப் the rocks, இதில் வந்து கன்னிமரியாள் வந்து இருட்டில் இருந்து வெளியே வரதாக இருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறுதி விருந்து. இயேசு சிலுவையில் அறைக்கப்படுவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களுடன் உணவு அருந்துவது போல ஒரு ஓவியம் இருந்து அதான் வந்து இறுதி விருந்து அல்லது லாஸ்ட் சப்பர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து மூணாவது ஓவியம் வந்து மோனலிசா ஓவியம். அடுத்து ஏழாவது கேள்வி, சிஸ்டைன் தேவாலயத்தின் சிறிய பிரார்த்தனை அரங்கின் சுவர்களில் உள்ள ஓவியங்கள் எந்த காலத்தை சார்ந்தவை? எந்த காலத்தை சார்ந்துச்சு இந்த ஓவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி காலத்தை சார்ந்தவை. இது இந்த சிஸ்டைன் தேவாலயத்தின் சிறிய பிரார்த்தனை அரங்கு, இதெல்லாம் வந்து யார் இது பண்றான்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஆஞ்சலோ. எட்டாவது கேள்வி, பியட்டா சிற்பம். பியட்டா சிற்பம் எந்த கற்களால் செய்யப்பட்டது? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புகழ்பெற்ற பியட்டா என்ற கன்னி மரியாளின் சிலை. இதை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஆஞ்சலோ எனப்படும் சிற்பி. இது என்னன்னா இயேசு கிறிஸ்து உயிரிழந்ததை அடுத்து கன்னி மரியாள் வந்து அவங்களுக்கு அருகில வந்து இயேசுவின் அந்த உடலுக்கு அருகே வந்து சோகமே சோகமான வடிவமாக ஆஹ் இருக்கிற மாதிரி அந்த சிலை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த கல் வந்து எங்க இருந்து, என்ன கல் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பளிங்கு கல். பளிங்கு கல். இந்த பளிங்கு கல் வந்து எங்க இருந்து இருந்தா இத்தாலியில இருக்க கெரோவா அப்படின்ற இடத்துல இருந்து கொண்டு வரப்பட்டது. இத்தாலியில வந்து மார்பிள் கல்லாம் வந்து சாரி மார்பிள் இந்த பளிங்கு கற்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அப்போ இந்த பியாட்டா சிற்பம் எனப்படும் இந்த கன்னிமரியாள் சிலை வந்து பளிங்கு கற்களால் செய்யப்பட்டது. இதை வடிவமைத்தவர் மைக்கேல் ஆஞ்சலோ எனப்படும் சிற்பி, மறுமலர்ச்சி கால சிற்பி ஆவார். ஒன்பதாவது கேள்வி, பியாட்டா சிற்பத்தில் யார் சோகமாக காட்சியளிக்கிறார்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கன்னி மரியாள். இறந்த இயேசுவின் உடல் அருகே மிகுந்த சோகமாக காணப்பட்டார். யாரு? கன்னி மரியாள். இந்த மாதிரி ஒரு சிலையை வந்து மைக்கேல் ஆஞ்சலோ வடிவமைத்திருக்கிறார். பத்தாவது கேள்வி, பியட்டா சிற்பத்தை வடிவமைத்தவர் யார்? யாருன்னு கேட்டாலும் மைக்கேல் ஆஞ்சலோ. இப்போ இவர் வந்து இந்த மைக்கேல் ஆஞ்சலோ என்பவர் வந்து மிக மூன்று முக்கியமான ஒரு பணியை வந்து செய்திருக்கிறார் இந்த சிற்பத்துல. என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா பைபிள் நாயகரான டேவிட்டின் உருவ சிலையை வந்து இவர் தான் வடிவமைச்சிருக்கிறார் ஒன்று. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோ இருக்க செயின்ட் பீட்டர்ஸ் அந்த தேவாலயத்தை மறுபடியும் என்ன பண்ற மறுகட்டுமானம் செய்கிறார் இரண்டாவது. மூணாவது பளிங்கு கல்னால கட்டப்பட்ட யாரு இந்த பியட்டா எனப்படும் சோகமயமான கன்னிமரியாள் சிலை, இதையும் வடிவமைக்கிறது இவர்தான்.
பதினொன்றாவது கேள்வி, ரஃபேலின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்று எந்த ஓவியம்? ரஃபேல் அப்படின்ற ஓவியரும் இருக்காரு. அவருடைய மிக சிறந்த படைப்பு ஓவியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடோனாவும் குழந்தையும் அப்படின்ற ஒரு ஓவியத்தை வரைஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் என்ற ஒரு ஓவியர். பனிரெண்டாவது கேள்வி, ரஃபேல் எந்த போப்பின் நூலக சுவர்களுக்கு ஓவியங்களை வரைந்தார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா போப் இரண்டாம் ஜூலியஸ். இந்த போப்புக்காக தான் வந்து ரஃபேல் வந்து இந்த மடோனாவும் குழந்தையும் இந்த மாதிரி ஓவியங்கள் எல்லாம் வந்து வரைஞ்சி கொடுக்குறாரு. அடுத்து பதிமூணாவது கேள்வி, ஏதென்ஸ் பள்ளி ஓவியம் எது குறித்த கருப்பொருளை கொண்டது? ஏதென்ஸ் பள்ளி ஓவியம்னாலே இந்த ரோமன் கோயில்கள், இதை குறித்த கருப்பொருளை கொண்ட ஓவியங்கள் தான் எல்லாமே. பதினான்காவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் முக்கிய கலைஞர்கள் யார்? யாருன்னா இந்த A Michelangelo, Raphael, Leonardo da Vinci. இப்போ இந்த லியானோ டாவின்சி யாருன்னு சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து ஓவியர், இறுதி விருந்து, விர்ஜின் ஆஃப் the rock, அப்புறம் மோனலிசா ஓவியங்கள் இதெல்லாம் வந்து வரைஞ்சவர் லியோனார்டோ டாவின்சி. மறுமலர்ச்சி கால மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து மைக்கேல் ஆஞ்சிலோ, இவர் வந்து சிற்பி. இவர் வந்து சிற்பி. பைபிளின் நாயகரான டேவிட்டின் சிலையை வடிவமைத்தவர் மைக்கேல் ஆஞ்சிலோ. அடுத்தது ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் தேவாலயத்தை நவீனமயமாக்கியவர். அதுக்கப்புறம் பியட்டா என்ற கன்னி மரியாளின் சிலையை வடிவமைத்தவரும் மைக்கேல் ஆஞ்சிலோ. அப்போ இந்த டேவிட்டின் உருவத்தை யார் முதல் முதல்ல வரைஞ்சது, ஓவியமாக வரைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொனடெல்லோ என்பவர் தான் வந்து வரைஞ்சிருப்பார். அப்புறம் இந்த ரஃபேல் என்பவர் யாருன்னா மடோனாவும் குழந்தையும் அந்த ஓவியத்தை வரைஞ்சவர் தான் வந்து ரஃபேல். அப்போ மறுமலர்ச்சி காலத்தின் முக்கிய கலைஞர்கள் இவங்க தான். அடுத்த பதினைந்தாவது கேள்வி, மறுமலர்ச்சி ஓவியங்களில் பொதுவாக எது அடிப்படையாக கொண்டிருக்கும்? எதுனா மதம், தத்துவம், மனித உருவியல் இதெல்லாத்தையும் வந்து அடிப்படையாக கொண்ட ஓவியங்கள் மறுமலர்ச்சி கால ஓவியங்கள்ல காணப்படுகிறது. பதினாறாவது கேள்வி, ரஃபேல் எந்த நாட்டை சார்ந்தவர்? இந்த ரஃபேல் என்பவர் ஓவியர். மடோனாவும் குழந்தையும் என்ற ஓவியத்தை வரைஞ்சிருப்பார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலியில தான் இருந்தவர். நன்றி. அடுத்த டாபிக்ல பார்க்கலாம்.